வணக்கம். சொந்தங்களோட இருக்க சொந்தங்களோட சேர இது உங்கள் savitri kitchen. இன்னைக்கு வந்து கோதுமை அல்வா செய்ய போறேங்க. இந்த கோதுமை அல்வா வந்து எப்படி வந்துச்சுன்னா உருவான கதையை நான் சொல்றேன். 19ஆம் நூற்றாண்டுல வட மாநிலத்திலிருந்து ராஜபுத்தன்னு சொல்லி ஒருத்தர் சமையல் வேலைக்காக திருநெல்வேலி ஜமீன்தார் வீட்டுக்கு வந்தாருங்க. ஜமீன்தார் வந்துங்க ஸ்வீட் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்கள கேட்கும்போது அவங்க வந்து கோதுமை வச்சு ஹல்வா செஞ்சுருக்குறாங்க. அது சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஜமீன்தாருக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. செஞ்சு கொடுத்து ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி அதில் ஃபேமஸ் ஆனதாங்க திருநெல்வேலி அல்வா. அந்த அல்வா தான் நாங்கள் இன்னைக்கு சமைக்க போகிறோம்.
ப ப க ச த நி ப ம ப க ம ரே சா.
ஹல்வா செய்யறதுக்கு தேவையான பொருளுங்க: கோதுமை ஒரு கப்பு, சர்க்கரை ஒரு கப்பு, நெய் இதுலேயே அரை கப்புங்க, முந்திரி கொஞ்சம், ஏலக்காய் 3 ஏலக்காய் தட்டி வச்சிருக்கிறேங்க. அது கூட ஒரு சிட்டி உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. நெய்யை ஊற்றிக்கலாங்க. முந்திரி போடுறேங்க. வறுத்து எடுத்துக்கலாங்க. பொன்னிறம் வந்ததே எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவு வச்சிருக்கிறேங்க. அப்படியே நெய்க்குள்ளே போட்டு கலக்கலாங்க. அப்படியே அடுப்பை சிம்மிலேயே வச்சு கிளறிக்கலாங்க. நெய்யில் கோதுமை வறுத்ததையும் அப்படியே நல்லா மணம் வருதுங்க. மணம் வந்தோடனே 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்படித்தான் இருக்குங்க. அப்போ கிளறும் போது போக போக அப்படியே சரியாயிரு. சிம்மிலேயே வச்சு நிறுத்தாமல் கிளறிக்கலாங்க. இப்படியே கிளறிட்டே இருக்கலாங்க. சர்க்கரை போட்டுக்கலாங்க ஒரு கப்பு. அது கூட ஒரு சிட்டி உப்பு போட்டுக்கலாங்க. இனிப்பை தூக்கி கொடுக்கு. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. முந்திரி போட்டுக்கலாங்க.
இப்படி கிளறும் போது நல்லா உருண்டு வரணுங்க. உருண்டு வந்து இப்படி நல்லா கொஞ்சம் செவந்த மாதிரி வரணும். பொன்னிறமாக இப்படி செவந்த மாதிரி இப்படி கையில் ஒட்டில் வருங்க. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றணுங்க. நெய்யை ஊற்றி இறக்கிடலாங்க. நெய் ஊற்றுறேங்க. நெய் ஊற்றினோடனே இப்படி நல்லா உருண்டு வருது பாருங்க. அப்படியே இறக்கிடலாங்க. நல்லா உருண்டு வருது பாருங்க. இந்த பதத்தில் அப்படியே எடுத்துக்கலாங்க. கலர் மாறி வந்துருச்சு. உங்கள் வீட்டில் நாஸ்டிக் பேன் இருந்ததுன்னா வச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டில் இது இருக்குங்காட்டிக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க சொந்தங்களா, அல்வா கிண்டியாச்சுங்க. நல்லா பதமாக வந்திருக்குதுங்க. சமயந்தாருக்கு செஞ்சு கொடுத்த அல்வாவை நம்ம செஞ்சுருக்கிறோங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி வந்திருக்குதுன்ட்டு. சூப்பராக வந்திருக்குதுங்க. இந்த அல்வா வந்துங்க ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட நம்ம வீட்டில் ஸ்வீட் இல்லைன்னா மடார்னு ஒரு கப்பு மாவு எடுத்து போட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இலையெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா தரமான ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க. கரெக்டான அளவில் வந்திருக்குதுங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ஸ்வீட்டாக நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்குங்க, நெய் போட்டுக்குங்க. நாங்கள் அரை கப்பு நெய் போட்டிருக்கிறோம், இது அளவாக இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் இன்னும் நெய் போட்டு செஞ்சுக்கலாங்க. பெல் பட்டன் அமுத்துங்க, சேனல் ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குங்க. இன்னும் நீங்கள் என்ன வீடியோ வேணுமோ கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். Thank you சொந்தங்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.